ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம 12 வயசுலேருந்து 15 வயது வரைக்கும் இருக்க உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ஸ்கில்ஸ் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் 10 வயசுலேருந்து 12 வயசுக்குள்ளே இருக்க உங்கள் குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ் என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் வீட்டில் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். ஸோ என்ன தான் டீச்சர் ஸ்கூலில் எக்கச்சக்கமான விஷயங்களை டீச்சர் சொல்லிக் கொடுத்தாலும், சொசைட்டி அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும், அஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன மாதிரி விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றத என்னோடய வீடியோஸில் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற category second category of childrens, அதாவது 12 வயதுலேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்க உங்கள் குழந்தைங்க என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் கற்றுக்கலாம். 7th to 10th படிக்கிற உங்கள் பசங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்குறான்ற ஒரு பெரிய லிஸ்ட்டோடு நான் வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு டிஷ்ஷஸ்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆமாம், நம்ம சாப்பிட்ட பிளேட்டை நம்மளே வாஷ் பண்ணணும். சப்போஸ் அம்மாவுக்கு எப்போயாவது எமர்ஜென்சி உடம்பு முடியலன்னா நம்மளோட டிஷ்ஷஸை நம்மளே வாஷ் பண்ணணுன்றதை சொல்லிக் கொடுக்கணும். கார்டனிங் ஸ்கில்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ ஒரு செடி பேசிக்காக எப்படி வளர்க்குறதுன்ற ஸ்கில்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். முக்கியமான விஷயம், நம்ம பசங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் அவங்களுக்கு நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ், அந்த மாதிரி நம்ம ஒரு கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி அதில் சேவிங்ஸ்னால் என்ன அப்படின்றத கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். தென் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஒரு காம்ப்ரஹென்ஷன், அதாவது ஒரு பேராகிராஃபை எப்படி ரீட் பண்ணி அதை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். காலையில் அவங்க எந்திரிக்கிறது, அதாவது வித்தவுட் செட்டிங் அலாரம், அலாரம் இல்லாமல் எப்படி நம்ம காலையில் எந்திரிக்கிறது அப்படின்ற ஒரு ரொட்டீன், ஒரு ப்ராக்டிஸ் கொண்டு வரணும். அப்புறம் ஃபெய்த்துன்னா என்ன, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ். இப்போ ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் வர்றாங்க, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து நம்பகத்தன்மையாக இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு பேசிக் ஃபெய்த்தை அதை நம்ம க்ரியேட் பண்ணணும். டேபிள் மேனர்ஸ்னால் என்னன்னு சொல்லிக் கொடுக்கணும். ஃபேமிலியோட பட்ஜெட்டை, இப்போ அப்பாவோட சேல்ரி என்ன, அம்மாவோட சேல்ரி என்ன, ஃபேமிலிக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் கிஃப்ட்டு, இப்போ ஒரு ஃப்ரெண்டு பர்த்டே அப்படின்னா எப்படி கிஃப்ட்டு சூஸ் பண்ணணும், இல்லை ஒரு அவங்களுக்கு மற்றவங்க சஜஸ்ட் பண்ண சொல்கிறாங்க கிஃப்ட்டுன்னா யாருக்கு எந்த மாதிரியான கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும் அவங்களுக்கு. தென் குக்கிங் பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு சுடு தண்ணியாவது வைக்க தெரியணும், சுடு தண்ணி வச்சுக்கணும், ஒரு டீ வைக்க, இந்த மாதிரி நம்ம சில பேசிக் குக்கிங் அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கணும். அப்புறம் அவங்களோட நெயில்ஸை அவங்களே கட் பண்ணிக்கிறது, ஹேர் எப்படி ட்ரிம் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நியூஸ் பேப்பர் ரீடிங் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். நம்ம daily morning news paper reading, comprehension already சொன்னேன் இல்லையா, எப்போ அவங்களுக்கு வந்து ஒரு காம்ப்ரஹென்ஷனை ரீட் பண்ணி அதை வந்து புரிஞ்சிக்க தெரியும் அப்படின்னா நிறைய நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ் படிக்க சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெட்டு வாங்கி கொடுங்களேன் கண்டிப்பாக. ஏன்னா அப்போ தான் அவங்களோட ஸ்க்ரீன் டைம் குறையும். ஸோ ஒரு பெட் இருந்ததுன்னா அந்த பெட்டை எப்படி டேக் கேர் பண்ணிக்கணும், சேஃப்டியாக எப்படி அந்த பெட்டுகிட்ட நடந்துக்கணுன்றது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஜேர்னல்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஜேர்னல்ஸ்னால் என்ன சார் அப்படின்னா, அவங்களோட சப்போஸ் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸோ இல்லை அவங்களுக்கு தேவையான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களே தனியாக ஒரு ஃபைலில் போட்டு கரெக்டாக வச்சுருக்கணும் அவங்க. ஸோ அந்த மாதிரி ஜேர்னல் மெயின்டெனன்ஸ் அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். தென் ஒரு கடைக்கு போனோன்னா அவங்களுக்கு தேவையான அவுட்ஃபிட்ஸ்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரியிலே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இவங்களும் அவுட்ஃபிட்ஸ் அவங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்களுக்கு ஒரு பர்சனல் பிளானர் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து சண்டேனா நம்மளே பிளான் சொல்லக்கூடாது, உனக்கு நீ வந்து இதெல்லாம் பண்ணணும் சண்டேஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு பர்சனல் பிளானர் அவங்களே வச்சுருக்கணும். இப்போ வந்து சாட்டர்டே ஆகுதுன்னா நாளைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பர்சனல் பிளானர் அவங்களுக்கு அவங்களோட ஓன் பிளானர் ப்ரிப்பேர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பேசிக் ஃபஸ்ட் எய்டு தெரிஞ்சிருக்கணும். இப்போ சப்போஸ் காலில் ஏதாவது அடிபட்டுருச்சு இல்லை மற்றவங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா எப்படி ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும். தென் லெட்டர் ஆர் மெயில், ஒரு மெயில் எப்படி கம்போஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லித்தரணும். அவங்களுக்கு ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி கொடுங்க. ஸோ எப்படி மெயில் அனுப்பணும், எப்படி மெயில் செக் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு பேசிக் இன்டர்நெட் பற்றியோ மெயில்ஸ் பற்றியோ எப்படி மெயில்ஸ் ரிசீவ் பண்ணணும், ஒரு மெயில்ஸ் எப்படி கம்போஸ் பண்ணணுன்ற ஒரு பேசிக் நாலேஜ் அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. அப்புறம் எமர்ஜென்சி நம்பர்ஸ் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபயர்னாவோ இல்லை சில்ட்ரன் சேஃப்டி இல்லை மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னா என்ன மாதிரி எமர்ஜென்சி நம்பர்ஸ் இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி கால் பண்ணலாம், எப்படி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா ஸ்கில்ஸுமே நமக்கு 12லேருந்து 15 இயர்ஸ் வரைக்கும் இருக்க உங்கள் பசங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக டீச் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு இதில் எதெல்லாம் நம்ம பசங்களுக்கு தெரியும், எதெல்லாம் தெரியாது, ஸோ அதெல்லாம் நம்ம இமீடியட்டாக டீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு இதை பற்றி சொல்லி புரிய வச்சு டீச் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொசைட்டியில் சர்வைவ் பண்ணுறதுக்கு. என்னோடய நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து above 15 years, 15 to 18 years இருக்கவங்க என்ன மாதிரி ஸ்கில்ஸ் கற்றுக்கணும், எதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Bye.